ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, eleventh standard volume one Tamil medium, இதில் அஞ்சாவது பாடத்தில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஃபைவ் மார்க், அது ஸ்டூடெண்ட்ஸ் டவுட் கேட்டிருந்தாங்க. அதுக்காக அந்த எப்படி கட் ஷார்ட் பண்ணி எழுதலாங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க ஃபைவ் மார்க்கு. அதுக்காக கொஞ்சம் ஈஸியாக அதை வந்து சிம்ப்ளிஃபை பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ இதில் ஃபிஃப்த்து லெசனில் ஃபஸ்ட்டு ஃபைவ் மார்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமநிலையின் வகைகளை தக்க உதாரணங்களுடன் விளக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டூ டுவெண்ட்டி நைன் பேஜ் எடுத்துக்கிங்கன்னா அதில் ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுக்கான ஆன்சர். அந்த ஃபஸ்ட் லெசன் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் இதில் இருக்குது. இதில் நீங்கள் ஃபைவ் மார்க்கில் கேட்டாங்கன்னா இந்த சமநிலையின் பெயர்கள் எழுதினாலே உங்களுக்கு வந்து ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. என்னென்ன சமநிலையின் பெயர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இடப்பெயர்வு சமநிலை, சுழற்சி சமநிலை, ஓய்வு சமநிலை, இயக்க சமநிலை, உறுதி சமநிலை, உறுதியற்ற சமநிலை, நடுநிலை சமநிலை. இந்த பெயரை மட்டும் நீங்கள் பரீட்சையில் எழுதினாலே உங்களுக்கு ரெண்டு மார்க் கிட்ட கொடுத்துருவாங்க. இப்போ இந்த கொஸ்டினை எப்படி நம்ம சிம்ப்ளிஃபை பண்ணி சின்னதாக எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன செய்கிறோம்னா, இந்த பெரிய அட்டவணையை ரெண்டு சின்ன அட்டவணையாக பிரிச்சிடுறோம். பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி கிடச்சிரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சமநிலை அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு நாளாக பிரிச்சிடுறேன். ஓய்வு சமநிலை, இயக்க சமநிலை, இடப்பெயர்வு சமநிலை, சுழற்சி சமநிலை. இங்கே நாலு காலத்தில் என்ன போட்டிருக்கேன்னா, நிகர விசை, நிகர திருப்பு விசை, மொத்த உந்தம், மொத்த கோண உந்தம். இப்போ விசையும் திருப்பு விசையும் சுழியாக இருந்துச்சுன்னா உந்தமும் இருக்காது, கோண உந்தமும் இருக்காது. இயக்க சமநிலையாக இருக்கும்போது நிகர விசை, நிகர திருப்பு விசை சுழியாக இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா மாறிலி. இங்கே ஓய்வு சமநிலை அப்படிங்கும்போது ஓய்வில் இருக்கிறதுனால எல்லாமே சுழின்னு போட்டுட்டோம். இங்கே இயக்க சமநிலை, இயக்கம் இருக்குது சரிங்களா. இயக்க சமநிலையாக இருக்கும்போது நிகர விசையும் நிகர திருப்பு விசையும் விசை இருக்குது, மொத்த விசை சுழியாக இருந்துச்சுன்னா உந்தம் மாறிலி. அதே மாதிரி இங்கே நிகர விசை விசை இருக்குது, ஆனால் நிகர விசைனா மொத்தம் கூட்டுத்தொகை சுழியாக இருக்கும்போது கோண உந்தம் மாறிலியாக இருக்கும். அதை இடப்பெயர்ச்சினாலே நேர்கோட்டு உந்தம், நேர்கோட்டு விசை, அதனால் இதை நிகர விசை மட்டும் எடுத்துக்கணும், திருப்பு விசையை வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. அப்போ நிகர விசை சுழியாக இருக்குதுன்னா மொத்த உந்தம் மட்டும் மாறிலியாக இருக்குது. இங்கே சுழற்சியில் சொல்லும்போது நிகர திருப்பு விசை சுழியாக இருக்கும் பொழுது மொத்த கோண உந்தம் மாறிலி. இப்போ இது ஒரு சின்ன அட்டவணை நமக்கு கிடச்சிருது. அடுத்த அட்டவணை என்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப சமநிலையை மூணாக பிரிச்சுட்டோம். உறுதி சமநிலை, உறுதியற்ற சமநிலை, நடுநிலை சமநிலை. இதை மூணு காலமாக பிரிச்சுட்டோம். இப்போ இதில் நம்ம என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்த்திங்கன்னா, பொருளை அதன் தொடக்க நிலையிலிருந்து சற்று இடப்பெயர்வு செஞ்சிட்டோம்னா உறுதி சமநிலைக்கு மீண்டும் சமநிலைக்கு வர முயற்சிக்கும். உறுதியற்ற சமநிலையாக இருந்துச்சுன்னா மீண்டும் சமநிலைக்கு திரும்பாது. நடுநிலை சமநிலைனா சமநிலையிலேயே இருக்கும், தொடர்ந்து இருக்கும். இந்த இடத்துல நேர்கோட்டு உந்தமும் கோண உந்தமும் சுழி மதிப்பை பெறுகிறது. மூணுக்குமே சுழி மதிப்பு. நிலையாற்றல் உறுதி சமநிலையாக இருந்துச்சுன்னா சற்றே உயரும், உறுதியற்ற சமநிலையாக இருந்துச்சுன்னா குறையும், நடுநிலை சமநிலை சமநிலையாக இருந்துச்சுன்னா மாற்றமடையாது. எது? நிலையாற்றல். நிறை மையம் அதுவும் சற்றே உயரும். அதுவே உறுதியற்ற சமநிலையாக இருந்துச்சுன்னா கீழ்ப்புறமாக நகரும். நடுநிலை சமநிலையாக இருந்துச்சுன்னா உயரவோ அல்லது தாழவோ செய்யாது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இது மாதிரி வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? இப்போ இதுதான் நம்மளுக்கு ஒரு
சமநிலையின் வகைகளுக்கான ஃபைவ் மார்க் கொஸ்டின் சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது மாதிரி எழுதுனோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே கொஸ்டின் தான், இது மாதிரி எழுதுனோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இருக்கும்.